கொல்கத்தால இப்போது புழக்கத்து புழக்கத்தில் இருக்கின்ற ஆஹ், கை மனுஷனே மனுஷனை இழுத்துட்டு போகிற கை ரிக்ஷாவை நம்ம நைன்டீன் செவன்ட்டிலேயே சென்னையில் ஸ்டாப் பண்ணி சைக்கிள் ரிக்ஷாவாக மாற்றிருக்காங்க. தமிழகத்தில் மொத்தம் நூற்றி பதினஞ்சு அணை இருக்குது. அந்த நூற்றி பதினஞ்சு அணையில் முப்பத்தாறு அணை அவர் ஆட்சி காலத்தில் அவரால் தாங்க வந்துச்சு. வேற யாருமே இவ்வளோ அணைகள் ஒரு ஆட்சி காலத்தில் கட்ட முடியாது. இவ்வளோ ஆட்சியை கட்டி, இவ்வளோ ஆட்சி காலத்தில் இவ்வளோ அணையை கட்டி இவ்வளோ இருந்தாலும் இன்னைக்கு காவேரி பிரச்சனை நமக்கு தலைக்கு மேலே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அவங்களோட நான் மகன் நம்ம இளைய தளபதியார் அதுக்காக போராடினாலும் இன்னும் அந்த தண்ணி பிரச்சனை தான் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னும் எனக்கு எவ்வளோ இன்னும் கூட எனக்கு பேச டைம் கொடுத்தா பதினோரு மணி வரைக்கும்னாலும் நான் நின்று பேசலாம். ஆனால் எனக்கு டைமோ ஃபைவ் மினிட்ஸ் தான். அதனால் பேச என் டைமை முடிச்சுக்கிறேன். லாஸ்ட்டாக கலைஞரோட ஒரே கோட்ஸை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். நம்மால் முடியுமா என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம், முடித்தே தீர்வோம் என்பது வெற்றிக்கு பின் வரும் தைரியம். நன்றி.